வணக்கம். இந்த பதிவில் ரெண்டு கைரேகை உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் வந்து சாரோட கைரேகையில் பாருங்கள், இந்த சுண்டு விரலையும் சூரிய விரலையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த சூரிய விரலுக்கு இரண்டாவது கட்டுக்கு இணையான அமைப்பில் அந்த சுண்டு விரலோட லெவல் உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சுனாலே இவங்க பிறப்பின் அமைப்புலேருந்து பார்க்கும்போது வசதி வாய்ப்புகளுக்கு எந்த ஒரு குறைகளும் இருக்காது. ஏன்னா தந்தை தாய் சொல்லக்கூடியவங்க நல்ல ஒரு வசதியான ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இவங்களோட பிறப்புன்ற மாதிரி அமையும். நெக்ஸ்ட்டு எஜுகேஷன் சார்ந்த விஷயம்னு நல்ல ஒரு அறிவாற்றலோட பயணிக்கூடிய நபர்களோட கைரேகையும் இந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கும். பொதுவாக சுண்டு விரல் உயரமாக இருக்கக்கூடியவங்க ஒரு கிஃப்ட்டு சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஆயிலும் தீர்க்கமாக இருக்கும். ஏன்னா ஆயிலுக்கு சில ரேகைலாம் கம்பேர் பண்ணோம். ஆனால் இந்த மாதிரி சுண்டு விரல் உயரமாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஆயிலும் தீர்க்க ஆயிலாக இருக்கிறாங்க. கைரேகை ஜாதகம் பார்க்கணும்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு இந்த மாதிரி தான் சுண்டு விரல் இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்ற மாதிரி ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை அமையும். பிறப்பின் அமைப்புலேருந்து பார்க்கும்போது நல்ல ஒரு ஐஃபையான ஒரு லைஃப்ன்ற மாதிரி அமையுது கொஞ்சம் சிரமம் சொல்லக்கூடிய அமைப்பு. எஜுகேஷன்லேயும் அடிப்படை கல்வி சொல்லக்கூடிய அமைப்புலாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஏற்பட்டு அதன் பிறகு தான் இவங்க வந்து நாலேஜபிள் பர்சன்ட்டாக வராங்க. அதே மாதிரி ஆயிலுக்கெல்லாம் ஆயில் ரேகைலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா எந்த ஒரு தொந்தரவும் வராது. எத்தனை பேர் கைரேகையில் சுண்டு விரல் வந்து நல்ல ஒரு லென்த்தாக இருக்குது, எத்தனை பேர் கைரேகையில் சுண்டு விரல் ஷார்ட்டாக இருக்குன்றதை கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.